உங்களோட உங்கள் டீம் 100% மெர்ஜ் ஆகிடும். இந்த விஷயம் நீங்கள் செஞ்சீங்கன்னா இதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் வந்து யாரையும் நீங்கள் வந்து எதுவும் நீங்கள் போய் டீமில் சொல்ல வேணாம். நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்து நில்லுங்க. ஏன்னா இது வந்து பிரபஞ்சத்தோட பிஸ்னஸ். இது வந்து நமக்கு வந்து அவங்க கண்டிப்பாக நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கான சப்போர்ட் வந்து பல மடங்கு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் இன்றைக்கி நிறைய பேர் வந்து இந்த சக்தியை பயன்படுத்துகிறாங்க. அதாவது வந்து அது உண்மையாக இருக்கும்போது அது நடக்கும். உண்மையாக இருந்தால் தான் அது நடக்கும்.
Yes.
சும்மா பேசுறது ஒன்று செயல் ஒன்று இருந்தால் நடக்காது. என்ன சார் அதான் உண்மை. பேசுறது ஒன்று செயலாக ஒன்று இருந்தால் நடக்காது. பேசுறது ஒன்று செயலும் ஒன்று இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ் வந்து கிடைக்கும். சரியா? அப்போது நம்ம வந்து 100% யூஸ் பண்ணாமல், நான் சில வீட்டுக்கெல்லாம் போனால் பாத்ரூம் போகிறதுக்கு கேட்பேன், வருதோ வரலையோ ஏன் தெரியுமா? சரி இவங்க ரொம்ப பேசுகிறாங்க, ரொம்ப பேசினா அவங்க வீட்டுக்கு கண்டிப்பாக போய் பார்ப்பேன். ஏன்னா என்ன நடக்குது அங்கே வீட்டில்? அங்கே லைசால் இருக்குது. எங்கே லைசால் இருக்குது? ஜாஸ்தி பேசுகிற ஆள் வீட்டில் லைசால் இருக்குது. அப்போ லைசால் இருந்தால் எப்படி பிஸ்னஸ் வரும்?
வராது.
வராது. ஆனால் அவர் என்ன கேட்குறாரு, சார் நான் 2 வருஷம் ஆச்சு, இன்னும் பிஸ்னஸில் பெரிய ஆளாக வரல, நம்ம சொல்ல முடியல நீ லைசால் வச்சுருக்கேன்ட்டு. பட் படிப்படியாக தான் நம்ம மீட்டிங்கில் தான் அவருக்கு வந்து புரிய வைக்க முடியும். ஆனால் அவர் வீட்டில் லைசால் இருக்குது, எப்படி பணம் வரும்? நான் அந்த மாதிரி போனால் எல்லா வீட்லேயும் போய் பார்க்குறது உண்மை தான். ஏன்னா அது என்னுடைய கடமையும் கூட. ஏன்னா அப்போ தான் நான் அவருடைய பாதை சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்போது இப்போ வந்து இது என்னன்னா மேடம் சொன்னது வந்து இந்த இடத்துல கொண்டு வந்துட்டாங்க லிஸ்ட்டு. அப்போ அந்த லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அது வந்து நீங்கள் வந்து தயார் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் தயார் பண்ணி இப்போ அருமையான ஒரு விஷயம் நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் சுரேந்திரராஜ் சார் வந்து கொடுத்துட்டு போனார். என்ன கொடுத்துட்டு போனார் தெரியுமா?
Calendar, habit calendar.
Habit track. எக்ஸலண்ட்டான ஒரு விஷயம். அவங்க டைமண்ட்ங்க, நீங்கள் நார்மலாக நினச்சிடாதீங்க. அந்த ட்ராக்கை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம சக்ஸஸ் வந்து 100% கேரண்டி. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து அவங்க ரொம்ப அனலைஸ் பண்ணி, இது இங்கே மட்டும் இல்லை, த்ரூஅவுட் இந்தியாவில் அவங்க கவுன்சில் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஹேபிட் ட்ராக்கை வந்து நம்ம கையில் கொடுத்தாரு டைமண்ட் சுரேந்திரராஜ் சார். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்தினோம்னா எல்லாமே சார், நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லாமே இமீடியட்டாக இன்றைக்கே நம்மளால அப்ளை பண்ணிட முடியாது தான். ஆனால் ஏதாவது ஒரு விஷயம் பண்ண முடியுமா? இப்போது பேசிக்கு சொன்னோம், சிஸ்டம்லேயே 21 ஸ்டெப்ஸ் இருக்குது. எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்குது?
21
21 கோல்டன் ரூல்ஸ் இருக்குது.
golden rule.
இந்த 21 கோல்டன் ரூல்ஸில் நிறைய இருக்குது. அப்போ அந்த 21 கோல்டன் ரூல்ஸில் ஏதாவது ஒன்று எடுத்து நீங்கள் முதல்ல பண்ணுங்க நம்ம கேட்கணும் தெரியுமா? ஒன்று எடுத்து பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அந்த ஒன்று எது தெரியுமா?
Attend meetings.
Attend the all meetings and functions. ஏன் தெரியுமா அதை சொல்கிறாங்க? அந்த மீட்டிங்கில் அந்த ஃபங்க்ஷன்ஸில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா மீதி இருக்க 20 நீங்கள் பண்ணிடுவீங்கன்னு அதை பண்ண சொல்கிறாங்க.
புரியுதா? அந்த ஃபங்க்ஷன்ஸில் உங்களுக்கு எல்லா விஷயமும் இப்போ இந்த மீட்டிங்கில் தான் நம்ம எல்லாமே பேசுகிறோம். இப்போ எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே தானே கிடைக்குது, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே தானே கிடைக்குது. அப்போ அந்த மீட்டிங் வந்துட்டிங்கன்னா மீதி இருக்க 20 பார்ட்ஸ் என்ன பண்ணுறோம் நம்ம டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணுவோம். அப்போது இந்த லிஸ்ட்டுன்றது ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இன்றைக்கி என்ன கேட்டால் யாருன்னா என்ன சொல்கிறாங்க, ஏதாவது நீங்கள் போய் பேசுகிறீங்க, என்ன சொல்கிறாங்க மக்கள் பொதுவாக எப்படி பேசுகிறாங்க? ஆனால் வாழ்க்கை வாழ்றதே பெரிய போராட்டமாக இருக்குது சொல்கிறாங்களா இல்லையா? ஒரு காலத்தில் ட்ரீம்ன்றதே நம்ம வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ட்ரீம் போர்டில் எழுதி எழுதி போடுவோம். ஆனால் எனக்கு ட்ரீம் எழுத முடியல. ஏன் சொல்லுங்க? நீட்ஸை ஃபில் பண்ண முடியல. உண்மைதானே சார்?
எஸ்.
நீட்ஸை ஃபில் பண்ண முடியல. அப்போ நீட்ஸை ஃபில் பண்ண முடியாதப்போ ட்ரீம்ஸ் எப்படி ஃபில் பண்ண முடியும்? அப்போ அந்த நீட்ஸை நீங்கள் வந்து கேளுங்க. இந்த 6 பேசிஸ் என்ன இருக்குது? ட்ரீம்ஸ் அண்ட் Needs இருக்கு.
Dream list.
இந்த நீட்ஸை நீங்கள் முதல்ல எழுதிட்டாங்கன்னா அவங்களுக்கு ப்ராஸ்பர் லிஸ்ட் நத்திங். அவங்களுக்கு ஓட வேண்டியதாக சொல்லுவாங்க தெரியுங்களா? நான் 20 இயர்ஸ் பேக்லாம் மீட்டிங் அட்டன் பண்ணும்போதும் சரி, இடையிலையும் சரி, ரெண்டு விஷயத்துக்காக மனிதர்கள் ஓடுவாங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்காக ஓடுவாங்க? ஒன்று, அவனுக்கு வந்து இயற்கையான கனவு இருக்கும், பர்னிங் டிசைர்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கனவுன்றது அவனுக்கு வந்து இருக்கும். அவன் பார்த்தீங்கன்னா 35 வயசுல பிஎம்டபிள்யூல போகிற எவ்வளோ பேர் இருக்காங்க? இருக்காங்களா sir? 30 years, 35 years, 28 years எல்லாம் வந்து பிஎம்டபிள்யூல போகிறாங்க. பட் நம்மளால போக முடியல. ஏன் போக முடியல? அவன் நம்ம நினைப்போம் அவர் அப்பாவுடைய காசுல போறாருன்னு. நீங்க போய் கேட்டு பாருங்க, அப்படிலாம் கிடையாது. அவரோட டிசைர், அவரோட ஆசை, அவருடைய கனவு, அவர் அதை நிறைவேற்றிருக்காரு. அதை நீங்க போய் செக் பண்ண தெரியும். ஸோ அப்போ அந்த கனவும் அந்த ஆசையும் அந்த இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கில் வந்து சுகி சிவம் சார் சொல்றாரு, எல்லாரும் புத்தர் ஆசை வந்து பட மாட்டார், புத்தர் வந்து ஆசைக்கு அடிமையாக மாட்டார். ஆனால் ஆசையை அடக்கவே நான் ஆசைப்பட்டேன் என்று யார் சொன்னார்?
புத்தர்.
புத்தரே சொன்னார். அப்போ நீங்க வந்து அந்த ஆசைன்றது வந்து நமக்கு வந்து கண்டிப்பா வைக்கணும். அதுதான் வந்து என்ன சொல்றாங்க, ட்ரீம் லிஸ்ட். அப்போ அந்த ட்ரீம் லிஸ்ட் நமக்கு எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா நேம் லிஸ்ட் நத்திங். நீங்க அது தானாவே உங்க கையில அமையறதுக்கான வாய்ப்புகள் அது ஏற்படும். இப்போ எல்லாரும் வந்திருக்காங்க டீம்ல அப்படின்னா ஒரு ட்ரீம் இல்லாமல் வந்திருக்க மாட்டாங்க. நான் ஒரு டீ சாப்பிட்டுட்டு அந்த டீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அப்போ இதான்டா பிஸ்னஸ் அப்படின்னு என் மனசுல என்ன தோணுச்சு. தோணுன உடனே இன்னைக்கு நம்ம டீம்ல 16,000 பேருக்கு மேல இருக்காங்க.
விவேக்.
அந்த ட்ரீம்ஸ், அந்த டிசையர், அந்த ஆசை. நான் இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தேன் மதியம் மீட்டிங் கிளம்பு, அதெல்லாம் கொஞ்சம் ஒரு நான் வரும்போது 3:15 ஆயிடுச்சு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் வந்து நிறைய கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு, நிறைய நெட்வொர்க் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு. யங் பாய் தான். இந்த மாதம் ஸ்டார் பண்ண வர்றாராம் நம்ம தமிழ்நாட்டில். வந்து 2 வருஷம் தான் ஆகுது. எத்தனை வருஷம் ஆகுது?
2 வருஷம்.
2 இயர்ஸில் ஸ்டார் பண்ண முடிக்கிறாரு. சின்ன பையன். அவர் என்ன சொல்கிறாரா, அவர் வெஸ்டேஜ்ன்ற ஒரு நிறுவனத்தில் இருந்திருக்காரு, ஆம்பியன்ற நிறுவனத்தில் இருந்திருக்காரு, அப்புறம் ஒரு 4-5 நிறுவனத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு.
அவர் நிறைய லீடர்ஸுங்களை பார்த்துருக்காரு. பட் அங்கே எனக்கான பிளாட்ஃபார்ம் கிடைக்கல. ஆனால் ஆர்சிஎம்ல எனக்கு சரியான பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கு. இந்த இடத்த பயன்படுத்தி தமிழ்நாட்டில் நம்பர் 1 அவர் வந்துட்டு இப்போ 2 வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணிருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் இருக்குது பாருங்க. அந்த சின்ன பையனுக்கு அந்த ட்ரீம் வந்து சக்ஸஸ் ஆகுதா இல்லையா?
Name sir, name.
அதான் இங்கே வந்தார் செந்தில் ஆண்டவன் சொல்லிட்டு 2 இயர்ஸ் தான். 1 இயரில் பிளாட்டினம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், செகண்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணோம்.
கோபு சார் பையன் தானே?
இல்லை இவரு நம்ம அஸ்கர் சார் டீமில், திண்டுக்கல் டீம், சின்ன பையன் மாதிரி, சின்ன பையன் தான், ஒரு 30 இயர்ஸ்க்குள்ளே தான் இருப்பார்.
அதான் வருவார் தம்பி. ஒல்லியா.
இவர் போய் பார்த்து வந்தார். 2 இயர்ஸில் ஸ்டார்ட், இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறார். ஸோ அப்போ அந்த மாதிரி வந்து ஆளுங்க வருவாங்க. ஆனால் யார் தயாராக இருக்கணும்?
நம்ம
நம்ம தயாராக. ஸோ நம்ம அதுதான் இதில் சொன்னேன், நம்ம 100% அந்த டூப்ளிகேட்டாக இருந்தால் தான் நமக்கு அந்த 100% டீம் நமக்கு இல்லை கிடைக்கும். அப்போ நம்ம என்ன ஃபாலோ பண்ணோம்னா, நீங்கள் எப்பவுமே நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னேன், அந்த என்ன சொன்னார், நான் என்ன சொன்னேன், சரவணபவன் ஹோட்டல் ஓனர் என்ன எங்கே இருந்தார்,
ஹோட்டல் இருந்தார்,
சிஸ்டம்ல சிஸ்டம் வச்சிருந்தார்.
சிஸ்டம் வச்சிருக்காரு.
அதனால தான் அவர் எங்கே இருந்தாலும் வியாபாரம் நடந்துச்சு. அதனால தான் சிஸ்டம்குள்ளே நீங்கள் இருங்க. சிஸ்டம்ல இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸ் வந்து நடக்கும். ஸோ இந்த பேசிக்ஸ், அந்த பேசிக்ஸில் வந்து நம்ம எல்லாமே நல்லா பண்ணுவோம். இந்த கான்டாக்ட் இன்வைட்டில் தான் ரொம்ப குறை இருக்கும். ஏன் சொல்லுங்க?
கரெக்டாக சொல்லணும்.
தயக்கம்.
பயங்கர தாய்.
பயம், தயக்கம்.
ஆமாம், இந்த முரளின்னு நம்ம சினிமா நடிகர் தெரியும், 48 இயர்ஸில் இறந்துட்டார். ஆனால் செம ஆக்டர். அவர் வந்து இதயம் படத்தில் இதயத்தை இறந்துட்டார்.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான நடிகருங்க. அவர் வந்து பேட்டியில் சொன்னார், அவங்க ஃப்ரெண்டு வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். இந்த ப்ராஸ்பெக்ட் லிஸ்ட்டில் ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் தான் நான் சொல்கிறேன், அதோட இது மிங்கிலாகும். முரளி அவர் சொல்கிறாரு, ஆக்டர் முரளி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை, நல்ல ஒரு காமன் நல்ல நடிகர், எந்த ஒரு கெட்ட பேரும் இல்லாத நடிகர் அவர்.
அமைதி.
அவர் வந்து சொல்கிறாரு, ஃப்ரெண்டு லவ் பண்ணுறாரு அந்த பொண்ணை. ஆனால் ஃப்ரெண்டு போய் சொல்கிறதுக்கு என்ன பண்ணுறாரு, தயக்கப்படுறாரு.
தயக்கம்.
அதனால ஃப்ரெண்டு நான் சொல்ல, நீ எனக்கு கேட்டு சொல்லுன்னு. அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு, இவ்வளோ தைரியமா நீ வந்து என்ன கேட்டது நான் உன்னையே லவ் பண்ணுறேன்னு சொல்லிச்சு. அந்த பொண்ணை தான் அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு. அப்படின்னா நம்ம ப்ராஸ்பெக்ட் என்ன பண்ணுவோம்,
பேசுறது பயம்,
பேசுகிறோம் பேசுகிறோம் பேசுகிறோம், வேற ஆள் வந்து லவ் பண்ணிடுறாங்க.
வேற யாராவது பேச.
அப்போ அந்த மாதிரி இல்லாமல் நாம் என்ன பண்ணோம்னா தைரியமாக வந்து சொல்லணும். இனிமேலுமா தைரியம் வரல, இனிமேலும் தைரியம் எப்போ நம்ம வந்து சக்ஸஸ் ஆகுது? நான் வந்து இதை பக்காவாக பேசுகிற மாதிரியே இதை சொல்லுவாங்கல்ல, நீங்கள் ஒரு முறை கூப்பிடுங்க மறுமுறை கூப்பிடாதீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படியே போய் ஒருத்தர்கிட்ட ஃபாலோ பண்ணேன் நான். அது இடம் பொருள் ஏவல்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விஷயம் கற்றுக்கிட்டீங்கன்னா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேச பழகணும். அதுதான் இந்த மீட்டிங். நான் ஆரம்பத்தில் என்ன பண்ணேன், சார் இந்த ஒரு முறை நீங்கள் வாங்க, மறுபடியும் நான் கூட மாட்டேன் அப்படின்னேன். அவர் அது 4-5 இடத்துல யூஸ் பண்ணேன். ஒரு இடத்துல சக்ஸஸ் ஆகிட்டு 3 இடத்துல ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஒரு இடத்துல என்ன சொன்னார்னா, வந்தார் மீட்டிங் அட்டன் பண்ணார், Chennai sir success ஆகிட்டார் எனக்கு.
Shenoy Shenoy sir sir தான் sir.
ஆனால் இன்னொரு என்ன தெரியுமா சார் கேட்டார், நீங்கள் ஒரு முறை கூப்பிடுன்னு சொன்னீங்க, கூப்பிட்டீங்க, மறுமுறை கூப்பிட மாட்டேன் சொல்லி ஏன் வந்து என்னை கூப்பிட்டீங்க?
அந்த வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தை வந்து நம்ம ரொம்ப சொல்கிற விதம் வந்து ரொம்ப முக்கியம். அது இடம் பொருள் ஏவல்.
ஏவல்.
அதை பார்த்து நம்ம சொல்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு மீட்டிங், நம்ம ட்ரைனிங் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை அப்படியே போய் அப்ளை பண்ணக்கூடாது, நம்ம அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அப்ளை பண்ண பழகணும். அப்போ அந்த கான்டாக்ட் இன்வைட் வந்து ரொம்ப முக்கியம். ரெண்டு நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோன்லேயே எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. இப்போது சில பேர் நம்ம டீமில் நிறைய அனுபவிச்சிருப்போம். என்ன அனுபவிச்சிருப்போம்னா, ஒரு மீட்டிங் கூப்பிட்ருவோம், அந்த மீட்டிங் அவங்க அட்டன் பண்ணுவாங்க, இல்லை ஜாயின் பண்ணுவாங்க, இல்லை ஜாயின் பண்ண மாட்டாங்க, இல்லை ப்ராடக்ட் வாங்கியிருப்பாங்க, ப்ராடக்ட் வாங்காமல் இருப்பாங்க. ஆனால் என்னென்ன நீங்கள் அடுத்த முறை போய் கேட்டால் அன்றைக்கி தான் எல்லாமே சொல்லிட்டாங்க சார், திரும்பி எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க? எத்தனை பேருக்கு நமக்கு அந்த அனுபவம் கிடைச்சிருக்கும், இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு.
அதுதான் அன்றைக்கி எல்லாம் சொல்லிட்டாங்களே சார், திருப்பி அதானே சொல்ல போகிறாங்க அப்படின்றதே நமக்கு வந்திருக்கா இல்லையா? எனக்கெல்லாம் நிறைய வந்திருக்கு.
இல்ல, அதுவும் எனக்கு எல்லாம் தெரியும்.
எனக்கு நிறைய வந்ததுனால தான் நிறைய நம்பர்ஸ் எனக்கு வந்தாங்க. அப்போ அது நீங்கள் கேட்க தயாராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர தயாராக இருப்போம். அப்போ நம்ம சொல்லணும், அந்த கான்டாக்ட் இன்வைட் ரொம்ப ஸ்மார்ட்டான வேலை. அதை ஸ்மார்ட்டாக பண்ணுறது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ரொம்ப சொன்னாங்கல்ல மேடம் பேசும்போது ரொம்ப பொறுமை வேணும், பொறுத்தவன் பூமி ஆழ்வான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப இந்த பிஸ்னஸ்க்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக இல்லைன்னா உங்களை பொறுமையாக்கிறதுக்கான ட்ரைனிங்கும் கொடுத்துருவாங்க. நீங்கள் டீம் பெருசாகும் போது அது உங்களுக்கு தெரியும் அனுபவம். அப்போது அந்த நெட்ஒர்க்கில் வந்து பேஷன்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அப்போ தான் நீங்கள் டீமை லீட் பண்ண முடியும். ஏன்னா டீம்ன்றது சாதாரணமாலாம் லீட் பண்ணலாம் முடியாது. ஒரு தலைமை பொறுப்பு இருக்கிறவர் எப்படி இருக்கணுன்றது நிறைய புக்ஸ் இருக்குது, சரியா? அப்போது இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த இன்வைட் யூசர், அதுக்கப்புறம் ட்ரீம் லிஸ்ட்டு, நேம் லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த ஷோ the plan சொல்லுவோம். ஷோ the பிளான்ன்றது என்னன்னா, அதை வந்து நான் நேற்று சொல்லி கொடுத்தேன். ஆக்சுவலி பார்த்தா நேற்று மீட்டிங்கில் நம்ம பேசினோம். யாரெல்லாம் இருந்தீங்க நேற்று? நீங்கள் இருந்தீங்க. ஷோ the plan எப்படி பண்ணணும் நேற்று நான் சொல்லி கொடுத்தேன். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து பேசுங்க, இவ்வளோ தான் பேசணும், இது இந்த மாதிரி பேசினா போதும் அப்படின்னு நேற்று நம்ம பேசணும். அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அந்த 1 to 1 கூட கற்றுக்குங்க. நீங்களே போய் பிளான் போடுறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம எல்லாருமே அப்படி தான். நாங்கள் டே 1லேருந்து 2017 ஜாயின் பண்ணும்போது மாதத்தில் ஒரு மீட்டிங் நடக்கும். 2017 அப்போது நான், வேதா சாரு, குணா சாரு, வெண்மதி மேடம்லாம் பார்த்தோம். நமக்கு வந்து எப்படி பழக்கம் ஆம்பியல் அப்படின்னா, வார வாரம் மீட்டிங் நடந்தால் நம்ம அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த பேட்டரி சார்ஜிலே இருக்கும்.
சார்ஜ் பண்ணிக்கலாம்.
சார்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் சார்ஜ் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்தா அது தாங்காது, நம்ம மொபைல் மாதிரி ஆஃப் ஆகிடும். அந்த மாதிரி நிறைய ஆஃப் ஆகிட்டே இருந்தது. பார்த்தா நாங்கள் யோசித்தோம், உட்காந்து பேசணும். பேசும்போது என்ன இருந்ததுன்னா, ஃப்ரைடே நம்ம ஃபஸ்ட்டு வந்து மீட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம எப்பவும் போல் அந்த எம்சி பண்ணுறது, ப்ராடக்ட், ப்ரொஃபைலு, பிளானு இதெல்லாம் ரெகுலராக நம்ம பண்ணோன்னா நம்ம டீமை வந்து பில்ட் பண்ண முடியும்னு திருமங்கலத்தில் ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சத்தோட விளைவு இன்னைக்கு டெய்லி வந்து மீட்டிங் நடக்குது. ஒரு இடம் இல்லை, பல இடங்கள்ல. மாதத்தில் ஒரு 100 மீட்டிங்காக நம்ம டீம் நடக்கிற அளவுக்கு இன்றைக்கி பிஸ்னஸ் வளர்ந்துருக்கு.
அப்போ அன்றைக்கு அதை ஆரம்பித்தோம். எதை ஆரம்பித்தோம்? அந்த show the plan, show the product, show the profile. இது நாம செய்யணும். அது நம்ம டீமுக்கு டூப்ளிகேட் சரியான முறையில் அது டூப்ளிகேட் ஆச்சுன்னா டீம் வந்து தங்காது. எங்கே நிற்கணும்னு நம்மளால் சொல்ல முடியாது. டீம் வந்து பூம் ஆகிட்டே இருக்கும். நேற்று வந்து நான் காலையில் வந்து அம்பத்தூர் மீட்டிங் போயிருந்தேன். கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன். நீங்கள் வந்தீங்களா? நீங்கள் லேட், அதுக்கு முன்னாடி நான் போயிருந்தேன். சேதுக்கரசி மேடம்னு ஒருத்தர், நீங்கள் வந்தீங்களா? அப்போ அவங்க பிளான் போர்டுக்கு வந்தீங்களா? ஏங்க நேற்று நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அவங்க சேர்ந்தே 3-4 மாதம் தான் ஆகுது. ஷோ the plan, marketing பிளானை போட்டாங்க அந்தம்மா.
Very good.
நானும் 2 வருஷம் 3 வருஷமாக சொல்கிறேன், நிறைய பேர் போட மாட்டேன். 3 மந்த்ஸில் பிளானை சூப்பராக போட்டாங்க. அதுவும் அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதை என்ன சொன்னாங்கன்னா, இங்கே ராஜேஷ் சார் போடுற பிளான், பாபு சாரை போடுற பிளான், ரவி சார் போடுற எல்லாம் எழுதி வச்சேன். இப்போ கலவையாக அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. எப்படி அந்த 3 பேர் பிளானே கலவையாக உங்ககிட்ட கொடுத்துட்டேன். நல்லா பேசுங்க. ஸோ அப்போ நான் ஒருத்தர் ரமேஷ் அண்ணா டீம்லேருந்து ஒருத்தர் வர வச்சிருந்தார். அவர் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு ப்ராடக்ட் வாங்கலாம்னு வந்தார், 10,000 ப்ராடக்ட் வாங்கிட்டார். நல்ல தானே நமக்கு.
Yes.
யார் பிளான் போட்டால் என்ன? உடனே சுகுமார் சார் சொன்னார், இனிமேல் ரவி சாரே வேணாம் நமக்குன்னாரு. ரொம்ப சந்தோஷம். அதானே கேட்குறேன் நான். நம்ம இல்லாத ஒரு வியாபாரம் நடந்தால் அதுதான் சக்ஸஸ் நமக்கு. நம்ம இல்லாத ஒரு இடத்துல வியாபாரம் நடக்குதுன்னா அது நமக்கு பெரிய சக்ஸஸ். அதுதான் நீங்கள் பிளான் பண்ணணும். டீமை நெட்ஒர்க்கில் வந்து லீடர்ஸை வந்து ட்ரெயின் பண்ணணும். எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்தா என்ன ஆகும்னா, வளராத குழந்தை, அது வளர்ந்தாலும் குழந்தை. அதுதான் அப்படிதான் எனக்கு கணக்கு. அப்போ அப்படி இல்லாமல் நாம் எப்போ ஒரு லீடர்ஷிப்பாக இருக்கிறது, நம்ம வந்து எப்போ திறமையை வளர்த்துக்கிறதுன்றது இது. ஸோ இது ஓகேவா? என்ன பண்ணோம்?
Self
self
Sharing.
person, contact and
என்ன பண்ணோம்?
Sharing contact.
invite.
Contact and invite. அதுக்கப்புறம்
அது product
Show the plan.
Show the plan. அதுக்கப்புறம் follow up இருக்கணும்.
Follow up
ஃபாலோ பண்ண, சைன் அப் பண்ண, சைன் அப் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணுன்னு கேட்கும்போது அவங்களுக்கு என்ன பண்ணணும்?
வாய்ப்பு கொடுக்கணும்.
வாய்ப்பு. அதுக்கப்புறம் அட்டன் the, அவங்களுக்கு என்ன சொல்லணும்னா attend all functions, attend the all functions.
all functions and
இதை வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லணும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து டீமுக்கு வந்து டீச் பண்ணணும். ஏன் அப்படின்னா இதில் தான் சக்ஸஸே இருக்குது. அதில் வந்து இன்னொரு விஷயம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் யாருக்காகவும் வரக்கூடாது. வேதா சாருக்காக, ரவிக்காக, குணா சாருக்காக அப்படின்லாம் வரக்கூடாது. யாருக்காக வரணும் தெரியுமா? இந்த சீட்டு உங்களுக்கு, இது பொறுப்பான சீட்டு யாருது? உங்களுக்கு. இந்த சீட்டு உங்களுக்கு பொறுப்பான வந்து உட்காந்தீங்கன்னா அந்த பொறுப்பான பின்னான எந்த பெரிய பின்னும் அந்த பின் உங்கள் கையில் வந்து கிடைக்கும். அப்போ நீங்கள் அதை வந்து பொறுப்பாக வந்து சேரணும். ஸோ நீங்கள் வந்து யாரையும் வந்து இதில் வந்து பார்க்கக்கூடாது. உங்கள் பிஸ்னஸ் இது.
இப்போ நான் வந்து 2017 ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் எந்த மீட்டிங்கும் நான் வந்து மிஸ் பண்ணதே இல்லை. எனக்கு யாரும் வந்து ஃபோன் பண்ணி மீட்டிங் வாங்கன்னு கூப்பிட்டதும் இல்லை. நாமளே நாம நானும் மோட்டிவேட்டாக வந்துடணும். செல்ஃப் எப்போ வந்து ஒரு செல்ஃபாக நம்ம இருக்கோமோ, முகேஷ் கொட்டாரி சார் வந்து அவ்வளோ பெரிய மீட்டிங்கில் என்ன சொல்லுவார் நமக்கு? என்ன சொன்னார்? 20-35,000 பேர் மத்தியில் என்ன சொன்னார்? செல்ஃப் சார் கிக் ஸ்டார்டாக இருக்கார். யாரோ வந்து
எட்டு
சொன்னார். அவரு எத்தனாயிரம் பேர் மத்தியில், 35,000 பேர் மத்தியில் சொன்னார், எட்டு உதைக்கிறதுக்கு யாரும் வரக்கூடாது, நாமளே என்ன பண்ணோம், செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆமா. செல்ஃப்.
அதான் உங்கள் பிஸ்னஸ்ஸு எப்படி செல்ஃப் ஸ்டார்ட் வண்டி பறகுதோ நம்ம பிஸ்னஸ் பறக்கும். பண்ணலாமா?
எஸ்.
முடிச்சிருவா?
சரிங்க.
சார் வருவாங்க சார்.
அப்படியா?
ஏன் பண்ண மாட்டேன்றாங்க?
நாங்களாம் சொல்லியிருந்தா சார் இருக்கேன், எப்போ பார்த்துக்கலாம் வரமாட்டேன். அங்கே உட்காந்து கமெண்ட் பண்ணுறாரே தவிர சார் இங்கே வரமாட்டேன்.
பேச தெரியாது.
சரியா?
ஆ?
பேசுங்க.
பேச தெரியாதா? பயங்கரமான ஆள் சார். இப்போ உட்காந்துருக்க.